ஒரு முக்கியமான நாள் என்றே சொல்லலாம் டீம் இந்தியாவுக்கு அண்ட் ஆப்கானுக்கும். அந்த ஒரே நாளில் தாங்க 2 செமிஃபைனல் போட்டி நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா வந்துட்டு Guyana ல மோதுறாங்க. Guyana ல கானா பாட்டு மாதிரி இங்கிலாந்தை குத்தி டைரக்டாக ஃபைனல் போவாங்கன்னு நினச்சோம். பட் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்குங்க. அங்கே கானா குத்தெல்லாம் போட முடியாது, மழை தான் செம்மையாக குத்து குத்தும்னு சொல்கிறாங்க Guyana ல. டெஃபினட்டாக வந்துட்டு 99% வந்துட்டு வெளுத்து எடுக்க போதாம் அங்கே மழை. இந்த நிலையில் ரிசர்வ் டேவும் இல்லைன்ட்டாங்க. அப்போ இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரே குழப்பமாக இருக்கும். என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு தில்லாலங்கடி வேலையை பார்த்து விட்டுருவாங்களா ப்ரோ, இங்கிலாந்துக்கு சாதகமாக திசையை திருப்பி விட்டு விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ரிசர்வ் டே நடத்தப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ யாருக்கு வெற்றி வாய்ப்பு போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் செமிஃபைனல் போவாங்க, என்ன ரூல்ஸு, என்ன விதிமுறை, என்ன ப்ரோ சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற ஒன்றுமே இல்லைங்க. அதாவது Guyana ல மழை பெஞ்சு மேட்ச் தடையாச்சுன்னா, பேன் ஆச்சுன்னா இந்தியா வந்துட்டு டைரக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. அதாவது ஆடாமல் ஃபைனல் ஜெயிச்சிருவாங்க, ஃபைனல் நுழைந்துருவாங்க என்றும் ஒரு முக்கியமான விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ரிசர்வ் டேலாம் கிடையாதுங்க. அப்போ எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, இதனால தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு, பாயிண்ட் டேபிள் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்க. பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸில் யார் இருக்காங்க? குரூப் 1ல இந்தியா, ஓகேவா. குரூப் 2ல வந்துட்டு செகண்ட் பிளேஸில் தான் இருக்காங்க இங்கிலாந்து. அப்போ என்ன கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னா ஐசிசி, அதாவது பாயிண்ட் டேபிளில் யார் முதல் பிளேஸில் இருக்காங்களோ, இப்போ இங்கிலாந்தும் இந்தியாவும் சந்திக்கிறாங்க, அவங்க குரூப்பில் யார் முதல் பிளேஸில் இருக்காங்களோ அவங்க டைரக்டாக ஃபைனல் போயிடுவாங்க என்றும் ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை தெளிச்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு கூஸ் பம் என்றே சொல்லலாங்க. மழை வந்து இங்கிலாந்து தான் நமக்கு ஸ்ட்ராங்கான டீம், ஓகேவா. அவங்கள வின் பண்ணுறது கொஞ்சம் கடினம் இந்தியாவுக்கு. இப்போ அங்கே மழை 90% வர்றதுனால மேட்ச் நடக்காம இந்தியா டைரக்டாக ஃபைனல் போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஃபைனல் அங்கே யார் வருவா? ஏன்னா அந்த மேட்ச் வந்துட்டு வேற வென்யூவில் நடக்குது. ஒன்று ஆப்கான் வருவாங்க, இல்லை சவுத் ஆப்பிரிக்கா வருவாங்க. இந்த ரெண்டு டீமோடு இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். இந்த ரெண்டு டீமையும் ஈஸியாக இந்தியா பீட் பண்ணி விடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால அனைத்துமே நமக்கு சாதகமாக மாறி இருக்கு. அதனால இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. 2007 T20 world cup Dhoni தலைமையில் இந்தியா வின் பண்ணாங்க. நினைச்சு பாருங்களேன், அப்போ தான் T20 world cup ஆரம்பிச்சுதுங்க. முதல் வருஷமே அவர் அடிச்சு கொடுத்துட்டாரு. பட் அதுக்கப்புறம் தோனி கேப்டன் பண்ணாங்க, யார் யாரோ வந்து கேப்டன் பண்ணாங்க, ஒன்றும் பண்ண முடியலைங்க. பட் அதுக்கப்புறம் 17 வருஷம் ஆயிடுச்சுங்க. 17 வருஷம் கடந்து மீண்டும் ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய டீம் இரண்டாவது முறையாக T20 world cup win பண்ணி ஒரு வரலாற்று படைக்க போகிறாங்க. அதுக்காண்டி ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுமே செம்ம வெயிட்டிங்கில் இருக்காங்க. டெஃபினட்டாக நம்ம கைக்கு T20 world cup வந்துருச்சுங்க. ஏன்னா 90% Guyana ல வந்துட்டு மழை காட்டு குத்து குத்துமாமா. இதனால இங்கிலாந்து வந்துட்டு டைரக்டாக என்ன சொல்றது, அவங்க வந்துட்டு ஆடாமல் வெளியே போகிறாங்க, கை கெட்டினது வாய் கேட்டாமல். பட் நமக்கு எல்லாமே எட்டிருக்கு, நம்ம ஆடாமல் ஃபைனல் நுழையிறாங்க. இதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் நம்ம MS Dhoni, Sachin Tendulkar important point பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ரோஹித்துக்கு ஒரு ஆழமான ஆலோசனை கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். அவங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் 100% என்றே சொல்லாங்க. அதாவது விராட் கோலியை தப்பாக சொல்லலை, விராட் கோலியை சொன்னாலே ஏறிட்டு வந்துடுறீங்க, பட்டு தவறாக எடுத்துக்கிறாதீங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த T20 world cup ஆரம்பிக்கும் போது இந்திய பிளேயர்கள் அனைவருமே பயிற்சி கேம்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் விராட் கோலி வரவே தாமதப்படுத்தினாருங்க. அவருக்கு ஏதோ ஒரு மைண்ட் ரீதியாக பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், தனிப்பட்ட பர்சனல், அதை வெளியே சொல்ல மாட்டார் இல்லையா. வர தாமதப்படுத்திக்கிட்டே இருந்தார். பிசிசிஐ தான் நீங்கள் உடனே வரணும்னு கட்டாயப்படுத்தினாங்க. அவர் பழைய கோலி மாதிரியே விளையாடல. ஐபிஎல் விளையாண்டதுக்கும் இந்திய டீமில் விளையாடுறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். T20 world கப்பில் ஏனோ தானோ விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க. அவரோட மைண்டு இங்கே இல்லை, ஓகேவா. அதை தான் MS Dhoni வந்துட்டு மைண்ட் ரீதியாக விளையாடக்கூடியவர், மைண்ட் ரீதியாக தான் பிளேயரை ரொட்டேட் பண்ணக்கூடியவர். அவருக்கு தெரியும் ஒரு பிளேயர் என்ன சுச்சுவேஷனில் இருக்காருன்னு. அவரும் சச்சின் டெண்டுல்கரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விராட் கோலி கொஞ்சம் சரியான மனநிலையில் இல்லை, அவருக்கு ரெஸ்ட் தான் தேவை. இப்போ அவரை விட பல மடங்கு T20 ஃபார்மேட்டில் இளம் பிளேயர்கள் இந்திய டீமில் இருக்காங்க, சஞ்சு, ஜெய்ஸ்வால். நீங்கள் ஏன் விராட் கோலிக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதை வேஸ்ட் ஆக்குறீங்க? விராட் கோலி நல்ல பிளேயர் தான், பட் இப்போதைக்கு அவர் சரி வரமாட்டார், சரிப்பட்டு வரமாட்டார். ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்கினாங்கன்னா டெஃபினட்டாக Semi final and final இந்தியாவுக்கு சாதகமாக மாறும் என்று, அதாவது விராட் கோலி பிளேஸில் ஜெய்ஸ்வால் பிளே பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு இவங்க ஆலோசனை கொடுத்துருக்காங்க. இந்த ஆலோசனையை ரோஹித் சர்மாவும் எடுக்க உள்ளதாகவும், சேம் டைம் விராட் கோலியே கொஞ்சம் நான் டிப்ரெஷனாக தான் இருக்கேன்னு ஓகே, அதாவது ஒபே பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் விராட் கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக Semi final ஃபைனல் ஜெய்ஸ்வால் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. விராட் கோலி இடத்த ஜெய்ஸ்வால் ஃபுல்ஃபில் பண்ணுவார் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் இந்த வருடம் T20 world cup யார் வின் பண்ணுவாங்க? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சந்திக்கிறேங்க.